Turkey நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. துருக்கியில் இடதுசாரி அரசியல் கட்சியான தொழிலாளர் கட்சி பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிறது. இது குர்திஷ் மக்களின் உரிமைகளை வலுவாக ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் ஏர்டோகன் தலைமையிலான துருக்கியின் ஆளும் கட்சியாக நீதி மற்றும் வளர்ச்சி கட்சி உள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த நாட்டில் நாடாளுமன்றம் கூடியுள்ளது. இதில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இடையே பெரும் மோதல் வெடித்திருக்கிறது. குறிப்பாக ரத்தம் சிந்தும் வகையில் தாக்குதல் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் பின்னணி என்ன? கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் துருக்கி நாட்டில் நடைபெற்ற போராட்டத்தில் அரசை கவிழ்க்க முயற்சித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அடலே மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது குறித்தான விசாரணையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினெட்டு ஆண்டுகால சிறை தண்டனையும் அவருக்கு வழங்கப்பட்டது. அடலே சிறையில் இருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் துருக்கி தொழிலாளர் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். நாடாளுமன்றத்தில் சிறை தண்டனை குற்றவாளி என அவரின் பொறுப்பு பறிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் அடலேவின் தகுதி நீக்கம் செல்லாது என அறிவிப்பு வெளியானது. இதனிடையே அவரை நாடாளுமன்ற அவைக்குள் அனுமதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. இந்த விஷயம் தொடர்பான விவாதத்தில் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஆளும் கட்சியினரை தீவிரவாதிகள் என அழைத்தனர். குறிப்பாக ஆளும் கட்சியை பயங்கரவாத அமைப்பு என்று அழைத்த எதிர்க்கட்சி உறுப்பினர் சிக், உங்களின் பக்கம் நிற்காத நபர்களை தீவிரவாதிகள் என அழைப்பதைப் போல அடலேவை நீங்கள் தீவிரவாதி என அழைப்பதில் எங்களுக்கு ஆச்சரியம் ஒன்றும் இல்லை என பேசினார். இந்த பேச்சால் கோபமடைந்த ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினரான சிக்கை தரையில் தள்ளி பலமுறை குத்தினர். இந்த மோதலின் போது இரண்டு எதிர்க்கட்சி எம்பிக்கள் காயமடைந்தனர். அத்துடன் ஒரு பெண் உறுப்பினரும் தாக்கப்பட்டார். மோதல் வலுத்ததை அடுத்து சபாநாயகரின் மேடையில் இரத்த துளிகள் சிந்தின. இந்த சம்பவத்திற்கு பின்னர் சபாநாயகர் மூன்று மணி நேரம் அவையை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இந்த தாக்குதல் சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் உறுப்பினர்கள் அடித்துக் கொள்ளும் காட்சிகளும் சிந்திய ரத்தத்தை துடைக்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. நாடாளுமன்றத்திற்கு உள்ளே எம்பிக்கள் அடித்துக் கொள்ளும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.